அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மண்ணை பற்றி பார்க்க போகிறோங்க. மண்ணில் பொதுவாக நம்ம இரண்டு வகையை பிரிக்கலாம். அதாவது பிஹெச் லெவல் வந்து 7க்கு கீழே இருந்துச்சுன்னா அது வந்து அமில மண், அதே வந்து 7க்கு மேலே இருந்துச்சுன்னா அது வந்து காரமண் சொல்லுவோம். அதாவது உப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரண்டு வகையில் ஃபஸ்ட் நம்ம அமில மண்ணை பற்றி நம்ம அடுத்ததாக ஒரு வீடியோ நான் போட்டுறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம கார மண்ணை பற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம மண்ணில் பிஹெச் லெவல் வந்து 7க்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த மண்ணை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்துறது, அதாவது அந்த பிஹெச் லெவலை வந்து 7லேயே நம்ம எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறது, இதுக்கு என்னென்ன உரங்கள் வைக்கலாம், இது மட்டும் இல்லாமல் மற்ற எந்தெந்த வழிகளில் இதை நம்மளாடி கட்டுப்படுத்த முடியும், முக்கியமாக இந்த 7க்கு மேலே பிஹெச் லெவல் போகிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது, அதாவது இந்த காரமண் இந்த உவர் மண் உருவாகிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. பொதுவாக வந்து அந்த காரமண் உருவாகிறதுக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது, இந்த காரமண் அதிகமாக எங்கே உருவாகும்னு பார்க்கும்போது வறட்சி பகுதி, அதுக்கப்புறம் பார்த்தா பாசன வசதி ரொம்ப கம்மியாக இருக்க பகுதிகளில் மட்டும்தான் இந்த காரமண்ணோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா வறட்சி அதிகமாக இருக்கிற நேரத்தில் என்ன ஆகும்னு பார்க்கும்போது நம்ம மண்ணுக்கு அடியில் வந்து தண்ணி இருக்குங்க. அதாவது நம்ம நிலத்துக்கு கீழே தண்ணி இருக்கும், நம்ம போர் போடுவோம்ல அது மாதிரி தாங்க நிலத்துக்கு கீழே வந்து தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அந்த தண்ணி வந்து வறட்சி, அதாவது வெயில் ரொம்ப அதிகமாக இருக்க காலத்தில் நம்ம வந்து நிலத்துல தண்ணி விடுறது தண்ணி இருக்காது. அதனால் என்ன ஆகும்னு பார்க்கும்போது அந்த வறட்சினால் மண்ணுக்கு அடியில் இருக்க தண்ணியை வந்து அது வந்து சூரிய ஒளி வந்து உறிஞ்ச ஆரம்பிக்குங்க. அதாவது கீழேருந்து தண்ணியை வந்து உறிஞ்சதுனால தண்ணி மட்டும் ஆவியாகும். ஆனால் அதை உறிஞ்சும் போது அந்த உப்பும் கூட சேர்ந்து அந்த மண்ணுக்கு வந்துடுங்க. அதனால என்ன ஆகும், மண்ணுக்கு மேலே வந்து உப்பு வந்து அப்படியே படர்ந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நல்லா நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப வறட்சியான காலத்தில் நம்ம வயலை பார்க்கும்போது அப்படியே திட்டு திட்டாக வெடிச்சு வெடிச்சு இருக்கும் வயல். அந்த நேரத்தில் பார்க்கும்போது நம்ம வயலை சுற்றிலுமே அப்படியே வெள்ளை வெள்ளையாக பொடி தூண மாதிரி இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னு பார்க்கும்போது இந்த வெயில் தாக்கத்தாட்டி மண்ணுக்குள்ளே இருக்க நீரை உறிஞ்சும் போது மண்ணுக்கு உள்ளே இருக்க நீரில் உப்பு இருக்குது. அந்த உப்பு வந்து நம்ம மண்ணுக்கு மேலே வந்து படர்ந்துருக்கு. இதுதாங்க இதுக்கு ரீசனு. இதனால தான் நம்ம வெயில் காலங்களில் இந்த வெடிப்பெடிப்பாக இருக்க வயலில் பார்க்கும்போது திட்டு திட்டாக அப்படியே வெள்ளை வெள்ளையாக அந்த உப்பு வந்து படர்ந்துருக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இதுதான் இருக்குது. அடுத்ததாக வேறு என்ன காரணத்தாட்டி மண்ணில் வந்து உப்புத்தன்மை அதிகமாகுதுன்னு பார்க்கும்போது நம்ம பாசன நீர் நம்ம யூஸ் பண்ணுறோம் நாங்கள். அதாவது போர் வாட்டர் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த போர் வாட்டர்லேயே அதிகமாக வந்து சோடியம் பை கார்பனேட் உள்ள நீரும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இப்போ. அதேமாதிரி சோடியம் குளோரைடு உள்ள நீரும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதனால் என்னவாகுதுன்னு பார்க்கும்போது நம்ம அந்த போர் வாட்டர் நம்ம உறிஞ்சி நம்ம பயிர்களுக்கு பாய்ச்சும் போது நம்ம மண்ணுலேயுமே இந்த உப்புத்தன்மை வந்து ரொம்ப அதிகளவு வந்துடுது. அதே மாதிரி நேச்சராகவே நம்ம ஏரியாவில் வந்து மழைப்பொழிவு ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த உப்புத்தன்மை வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா மழை பெய்யும் போது என்ன ஆகும்னு பார்க்கும்போது அந்த மழை நீர் வந்து இந்த உப்புத்தன்மையை வந்து கழுவிட்டு போயிடும். ஆனால் இந்த வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த உப்பையும் அந்த மேலே கொண்டு வந்துடும். அதனால தாங்க மழைக்காலங்களில் பார்க்கும்போது தான் நமக்கு இந்த உப்புத்தன்மை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. மழை நீரே நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும்.
இப்போ சொன்ன இந்த விஷயங்கள்லாம் மண்ணை காரமாக்குறதுக்கு ஒரு காரணம் தாங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது முக்கியமான காரணம். ஏன்னா இப்போ நம்ம தொடர்ந்து வந்து உப்பு, அதாவது நம்ம யூரியா, டிஏபி, பொட்டாஸ் இப்படின்ட்டு ஃபுல்லாகவே ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை யாருமே இப்போ வாங்கி யூஸ் பண்ணுறதே இல்லை. எல்லாருமே வந்து இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர் தான் அதிகளவு வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது அந்த மண்ணுக்கு தேவையான அளவு இல்லாமல் தேவைக்கு அதிகமாக தான் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அந்த பயிர் வந்து அந்த சத்துக்களை உறிஞ்சி எடுத்துகிட்டு மிச்சம் இருக்க அந்த சத்தெல்லாம் உப்பாக மாறி மண்ணில் அப்படியே தங்கி தாங்க இருக்குது. இதனால் என்ன ஆகும்னு பார்க்கும்போது மற்ற சத்துக்களை வந்து அந்த பயிரடிக்கு வந்து எடுக்க முடியாது. அது இல்லாமல் இந்த உப்பு அதிகமாகிடுச்சுன்னா மண் வந்து இறுக ஆரம்பிச்சிருங்க. மண்ணில் வந்து சுத்தமாக காற்றோட்டமே இருக்காது. எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே மண்ணில் காற்றோட்டம் இருந்தால் மட்டும்தான் அந்த பயிரில் வந்து வேர் வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம தொடர்ந்து இதே மாதிரி உப்புகள் ரொம்ப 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 அதிகமாக கொடுக்கும்போது மண்ணில் வந்து சுத்தமாக காற்றோட்டம் இருக்காது. அதனால தான் நம்ம வச்ச பயிரெலாம் கரையுதும்பாங்க, இல்லாட்டி வேர் பிடிக்க மாட்டேங்குது. நெல் பயிரெலாம் இதுக்கு தாங்க இதெல்லாம் முதல் ரீசனாக இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து பயிரோட எந்த சத்துமே எடுக்க முடியாதுங்க. ஏன்னா மண் ரொம்ப இறுக்கமாக இருக்கிறதுனால வேர் வளர்ச்சி இல்லை. அதனால் நம்ம மற்ற எந்த உரங்கள் கொடுத்தாமே அது எடுக்கிறதுக்கு ரொம்ப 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 லேட் ஆகுதுங்க. இப்போ சொன்ன இந்த காரணங்களாட்டி தாங்க நம்ம மண்ணில் வந்து உப்புத்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. இந்த உப்புத்தன்மையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்னென்ன வழிகள் இருக்குதுன்னு பார்க்கும்போது நம்ம முன்னாடியே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம். நம்ம வயலுக்கு வந்து ஜிப்சம் ஃபெர்டிலைசர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த மூட்டையோட விலை வந்து 200 ரூபா தான் வருது, 50 கிலோ மூட்டை. ஆனால் இது வந்து மண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்பயும் நான் அதாங்க சொல்கிறேன், நம்ம வயலில் வந்து உப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜிப்சத்தை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 10 மூட்டையாவது, அதாவது அரை டன்னாச்சும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்போது நம்ம வயலில் வந்து தண்ணி இருக்கும்போது யூஸ் பண்ணாதாங்க ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நம்ம நெல் நடவு நட போகிறோம்னா அந்த நடவு நடுறதுக்கு ஒரு 20 to ஒரு 25 நாளைக்கு முன்னாடியே நம்ம வயலில் சுற்றிலும் நம்ம பாத்தி கட்டி ஆரம்பிச்சிருவோங்க. உழவு ஓட்டி பாத்தி கட்டி அதில் வந்து நம்ம ஜிப்சத்தை போட்டு ஒரு உழவு ஓட்டி அந்த தண்ணி வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே நிற்கிட்டுங்க. அப்படி நின்னதுக்கப்புறம் அந்த தண்ணி என்ன ஆகும்னு பார்க்கும்போது நம்ம மண்ணில் கரையாமல் இருந்த சோடியம் கார்பனேட்டு, சோடியம் பைகார்பனேட் இது போன்ற உப்புக்கள்லாம் கரைஞ்சி சோடியம் சல்ஃபேட்டாக மாறிடுங்க. இந்த 2லேருந்து 3 மணி நேரம் கழித்து அந்த தண்ணியை வந்து நம்ம வடிகாலில் நம்ம வடித்து விட்டோம்னா நம்ம வயலில் இருக்க உப்புத்தன்மை எல்லாமே அந்த தண்ணியை வந்து அடிச்சுட்டு போயிடுங்க. அதனால் நம்ம மண்ணில் வந்து உப்புத்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்க்கும்போது உப்புத்தன்மை நம்ம பிஹெச் லெவலில் வந்து ஒரு 8-9 இருந்துச்சுன்னா ஒரு இந்த அரை டன் நம்ம ஜிப்சத்தை போட்டு இந்த தண்ணி வடித்து விட்டதுக்கப்புறம் பிஹெச் லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அது வந்து நார்மலுக்கே வந்துடுங்க. மோஸ்ட்லி வந்து 7 இல்லாட்டி 7.5 இது போன்ற நார்மல் சாயிலாகவே அது மாறிடும். அதனால் இந்த நீங்கள் வடிச்சு விடும்போது நீங்கள் வந்து தேவையற்ற, அதாவது வடிகாலில் மட்டும் வடிச்சு விடுங்க. நீங்கள் போய்ட்டு பக்கத்து வயலில் எங்கேயாச்சும் வடிச்சு விட்றாதீங்க. அப்படி நீங்கள் பக்கத்து வயலில் எதுவும் வடிச்சு விட்டிங்கன்னா நம்ம வயலில் இருக்க உப்புத்தன்மை வந்து அவங்க வயலுக்கு போயிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வயலில் வந்து உப்புத்தன்மை அதிகமாகி அந்த வயலில் வந்து எந்த பயிர் வச்சாலுமே வராமல் போயிடும். அதாவது வடிச்சு விட்ற மாதிரி இருந்துச்சுன்னா வடிகால் தனியாக வச்சு இதுக்குன்னே வடிகால் தனியாக போட்டால் கூட பிரச்சனை இல்லைங்க. இதை தனியாக போட்டு வாய்க்காலில் எங்காச்சும் தேவையில்லாத ஒரு வாய்க்காலில் கொண்டு போய்ட்டு இதை விட்ருங்க. அப்போ தான் நம்ம வயலும் பாதிக்காது, பக்கத்து வயலும் பாதிக்காமல் இருக்கும். இப்படி நம்ம பண்ணுறதுனால நம்ம மண்ணில் இருக்க உப்புத்தன்மை போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பயிருக்கு வந்து சுண்ணாம்பு சத்தும் கிடைக்கும், கந்தக சத்து கிடைக்குங்க. எப்படி சொல்கிறேன்னா, ஜிப்ச உரத்தில் வந்து 23% வந்து கால்சியமும் 18% வந்து சல்ஃபர் இருக்குது. இது எந்த ஒரு பயிர் நம்ம நடவு நட்டாலுமே அந்த பயிர்களுக்கு இந்த இரண்டு சத்துமே ரொம்ப ரொம்ப அவசியமான சத்து. அதனால் இது வந்து இந்த உரத்தோட விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஒரு மூட்டை வந்து 200 ரூபா தான் வருது. இதை கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம வயலில் உப்புத்தன்மை இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் பயிர்களுக்கு அதிகப்படியான சத்துக்களையும் கொடுக்குது. இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மற்றவங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அப்போ தான் அவங்களும் பயன்பெறுவாங்க. இதை வந்து நம்ம அடுத்ததாக ஆர்கானிக் முறையில் நம்ம எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்க்கும்போது தொழு உரம் தாங்க நம்ம வாங்கி பயன்படுத்தணும். அதாவது ஆர்கானிக் கம்போஸ்ட்டு தாங்க. ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 5 டன்னாச்சும் நம்ம வாங்கி பயன்படுத்தணுங்க. ஏன்னா தொழு உரம்னு பார்க்கும்போது இப்போ யாருமே இப்போ வாங்கி பயன்படுத்துறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு எங்கள் தஞ்சாவூர், திருச்சி அந்த ஏரியாலாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் மட்டும் தான் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனால் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் ஃபுல்லாகவே அதுக்கு சாப்பிட்றதுக்கு உணவு இல்லாமல் எல்லாம் இறந்து போயிட்டுருக்கு. அதனால தான் நான் சொல்கிறது, வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லாட்டி 2 டைம் ஆச்சும் தொழு உரங்களை கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் 5 டன் நீங்கள் தொழு உரம் வாங்கி யூஸ் பண்ணும்போது இது என்ன ஆகும்னு பார்க்கும்போது இது வந்து மண்ணில் வந்து அமிலத்தன்மையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குங்க. நம்ம மண்ணில் வந்து அமிலத்தன்மை அதிகமானாலே காரத்தன்மை வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து சீக்கிரமாக நடக்காது, கொஞ்சம் பொறுமையாக தாங்க இந்த ப்ராசஸ் நடக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து அமிலத்தன்மை உண்டாக்கி இது வந்து காரத்தன்மை உப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துரும். இது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்குங்க. அதாவது ஆர்கானிக் கம்போஸ்ட்னு நான் சொல்லியிருக்கேன். இது என்ன பண்ணும் பார்க்கும்போது மண்ணில் நைட்ரஜன் பாக்டீரியா, பாஸ்பரஸ் பாக்டீரியா இது எல்லாத்தையும் அதிகப்படுத்தி மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து பயிர் சீக்கிரமாக எடுத்துக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வழிவகுக்கணுமோ அந்த அளவுக்கு வழிவகுத்து கொடுக்குங்க. அது மட்டும் இது மண்ணை வந்து கொஞ்சம் சாஃப்ட் பண்ணி கொடுத்துருங்க. அதாவது முன்னாடி வந்து உப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, மண் ரொம்ப இறுக்கமாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த ஆர்கானிக் கம்போஸ்ட் நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது மண் வந்து கொஞ்சம் பளபளப்பு பண்ணி கொடுக்கும். இதனால் என்ன ஆகும்னு பார்க்கும்போது மண்ணில் வந்து நீர் போகிற தன்மையும் வேர் வளர்ச்சியாக எல்லாமே இந்த மண்ணில் இந்த காற்றோட்டம் இது எல்லாத்துக்குமே இந்த ஆர்கானிக் கம்போஸ்ட் நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. அது இல்லாமல் இந்த ஆர்கானிக் கம்போஸ்ட் பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு வந்து அனைத்து விதமான சத்துக்களுமே கிடைக்குங்க. நம்ம வந்து வேறு இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வாங்கி யூஸ் பண்ணும்போது NPK கிடைக்கும், இல்லாட்டி நம்ம CMS வாங்கி தனியாக பயன்படுத்தணும், மைக்ரோநியூட்ரியன் வாங்கி தனியாக பயன்படுத்தணும். ஆனால் இந்த ஆர்கானிக் கம்போஸ்ட் அதாவது தொழு உரங்களை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது இதில் வந்து அனைத்து விதமான சத்துக்களுமே வருங்க. NPK வரும், CMS வரும், மைக்ரோநியூட்ரியன் வரும். அதனால் பயிர்களுக்கு சத்து பற்றாக்குறை இல்லாமல் பயிர்கள் வளர்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான சத்துக்கள்ங்க.
இது மட்டும் இல்லாமல் நம்ம வேறு என்ன முறைகளில் இந்த உப்புத்தன்மையை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்க்கும்போது நம்ம வந்து பசுந்தழை உரங்களை வாங்கி பயன்படுத்தலாங்க. அதாவது தக்கப்பூண்டு, சணப்பை இது போன்ற பசுந்தழை உரங்களை ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 10 கிலோ நம்ம வாங்கி நம்ம விதைச்சி விட்டு அது வந்து ஒரு 40லேருந்து 45 நாள் அளவுக்கு வந்து பூ எடுக்குங்க. அந்த பூ எடுக்கிற ஸ்டேஜில் நம்ம மடக்கி நம்ம உழுது விட்டாலே போதுங்க. உழுவும் போது கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி நம்ம பயன்படுத்தும் போது கூட மண்ணில் உப்புத்தன்மையை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. நம்ம மண்ணில் உப்புத்தன்மை இருந்தாலுமே எந்தெந்த பயிர்களை நம்ம பயிர் பண்ணலாம், ஓரளவுக்கு டீசெண்டாக வளரும்னு பார்க்கும்போது நம்ம வந்து நெல் நம்ம பயிர் பண்ணலாங்க. அதேமாரி பருத்தி பயன்படுத்தலாம். அதேமாதிரி பருப்பு வகை பயிர்கள், அதேமாதிரி சோளம், இந்த பயிர்கள்லாம் நம்ம நடவு நட்டு நம்ம பயிர் பண்ணலாங்க. அதாவது உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே கொஞ்சம் நார்மலான மகசூல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நெல் பயிரெலாம் காரமண்ணில் எப்படி வரும்னு சொல்கிறேன்னு பார்க்கும்போது நெல் பயிருக்கு வந்து தொடர்ந்து வந்து நம்ம நீர்ப்பாசனம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். அதாவது நீர் பாய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல வந்து வடிகால் வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதனால் வந்து உப்பு எந்த அளவுக்கு இருந்தாலுமே கொஞ்சம் வந்து அது கரைஞ்சி அது வடிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதாவது கழுவிட்டு போயிட்டுருக்கும். இதனால் பயிருக்கு பெருசாக எந்த விதமான பாதிப்புமே வராதுங்க. இதே மாதிரி பயிர்கள் வந்து இந்த பிஹெச் லெவல் வந்து ஒரு 9க்கு மேலே போயிடுச்சுன்னா, அதாவது உப்புத்தன்மை வந்து 9க்கு மேலே போயிடுச்சுன்னா நம்ம எந்த ஒரு பயிர் நடவு நட்டாலுமே அந்த பயிரில் வந்து மகசூல் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுங்க. இந்த நெல், பருத்தி, சோளம் இந்த பயிர்கள் கூட நீங்கள் வந்து ஜிப்ஸும் அது கூட வந்து ஆர்கானிக் கம்போஸ்ட் ரெண்டுத்தையும் கலந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மண்ணில் இந்த பயிர்களை நீங்கள் பண்ணலாம். நீங்கள் ஜிப்ஸும் ஆர்கானிக் கம்போஸ்ட் வாங்கி பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயிர் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட் வந்து ரொம்ப நல்லா தெரியுங்க. எனக்கு தெரிஞ்சு திருச்சி, ராமநாதபுரம் இது போன்ற மாவட்டங்களில் வந்து உப்புத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது கலநிலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேங்க. அதே மாதிரி வந்து இந்த உப்புத்தன்மை வந்து கடலோர பகுதிகளில் உள்ள மண்ணுலேயும் இப்போ உப்புத்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் நீங்கள் எந்த ஒரு பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே நீங்கள் வந்து சரியான ஒரு பயிர் ரகங்களை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்குங்க. இப்போ வந்து நம்ம நெல் என்ன பயிர் பண்ணுறோன்னா நெல் வந்து உப்பு மற்றும் காரத்தன்மை தாங்கி வளரக்கூடிய, அதாவது வந்து ஹைப்ரிட் சீட்ஸ் வந்து நிறைய வந்துருச்சுங்க. அது திருச்சி 4, திருச்சி 3, திருச்சி 5 அப்படின்ட்டு இந்த நெல் ரகங்கள்லாம் என்ன ஆகும்னு பார்க்கும்போது நம்ம மண்ணில் வந்து உப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருந்தாலுமே தாங்கி வளரக்கூடிய ரகங்க, இதை வாங்கி நம்ம பயிர் பண்ணலாம். இது மாதிரி ஒவ்வொரு பயிருக்குமே சில ரகங்கள் உப்புத்தன்மை தாங்கி வளரக்கூடிய ரகங்கள் வந்து இப்போ வந்திருக்கு. அந்த ரகங்களை தேர்ந்தெடுத்து நம்ம நடவு பண்ணும்போது நமக்கு வந்து மகசூலில் எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாதுங்க. அதாவது தேர்ந்தெடுக்கும் போது அந்த ரகம் வந்து நம்ம மண்ணுக்கு சூட் ஆகுமான்னு பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் நடவு பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம மண்ணில் வந்து உப்புத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் நம்ம எதுவும் வாங்கி பயன்படுத்தலை, அதாவது தொழு உரங்களும் நம்ம எதுவும் வாங்கி பயன்படுத்தலை, ஜிப்சமும் எதுவும் வாங்கி பயன்படுத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் எந்தெந்த பயிரெலாம் நம்ம செய்யாமல் இருக்கிறது நல்லதுன்னு பார்க்கும்போது வேர்க்கடலை வேணாங்க, மரவள்ளி கிழங்கு பயிர் பண்ண வேணாம், பூண்டு பண்ண வேணாங்க. அந்தமாரி வெங்காய பயிர், மாமரம், சப்போட்டா, தென்னை மரம் இது போன்ற பயிர்கள்லாம் உப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வளர்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தாங்க.
நீங்கள் வந்து ஆர்கானிக் கம்போஸ்ட் இல்லாட்டி ஜிப்ஸும் வாங்கி பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் நடவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வளர்ச்சி வந்து ஒரே அளவுக்கு சீரான வளர்ச்சியாக இருக்கும். இது வந்து நீங்கள் எதுவுமே பயன்படுத்தாமல், அதாவது ஜிப்ஸும் இந்த ஆர்கானிக் கம்போஸ்ட்டும் எதுவுமே பயன்படுத்தாமல் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் திரும்பி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வளருமான்னு பார்த்தீங்கன்னா அந்த பயிர் வந்து கண்டிப்பாக வளர்றதுல வந்து ரொம்ப ரொம்ப தாமதமாக தாங்க இருக்கும். ஏன்னா வேர்க்கடலாம் எதுக்கு வராதுன்னு சொல்கிறேன்னா, வேர்க்கடலாம் வேர் வளர்ச்சி வந்து ரொம்ப முக்கியங்க. இந்த கார மண், அதாவது உப்பு மண்ணில் வந்து இந்த அதாவது மண்ணிலேருந்து நீரை உறிஞ்சி எடுக்கிறதுனால அதுக்கு மேலே தான் நம்ம வந்து உப்பு படர்ந்துருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதனால் என்ன ஆகும்னு பார்க்கும்போது மண் வந்து ரொம்ப ரொம்ப இறுக்கமாக இருக்குங்க. எப்போதுமே கார மண் எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்க்கும்போது வறட்சி பகுதிகளிலும் நம்ம நீர் பாய்ச்சுற தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்க பகுதிகளில் மட்டும்தான் அந்த காரமண் வந்து உப்புத்தன்மை உள்ள மண் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வேர்க்கடலாம் பயிர் பண்ணும்போது குறைஞ்சது ஜிப்சத்தை கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடவு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த கார மண்ணை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதாவது உப்புத்தன்மை அதிகமாக உள்ள மண்ணை நம்ம எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.